அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ஒரு சில விடயங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு முன்பதாக வருபவர்கள் முதலாக முதல் முதலாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கருத்துக்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக அது வந்து எங்களுக்கு வந்து எங்கள் எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இந்த கொழும்பு புறக்கோட்டையில் இருக்கின்ற நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் அந்த தேடப்பட்டு வந்த காதலி, அந்த சுடப்ப சுட்டவர் நபரினுடைய காதலி என சொல்லப்படுகின்ற செவ்வந்தி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வீட்டில் வச்சு கைது செய்யப்பட்டதாகவும் விசாரணைகள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு தகவல்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பிட்ட செவ்வந்தியினுடைய வீட்டு, அவர் இருந்த வீட்டுக்கு செல்கின்ற பொழுது அங்கே அவருடைய அம்மம்மா பாட்டியார் வந்து சொன்னதாம் வந்து அவங்க வீட்டை மூன்று மாதத்துக்கு மேலாக இங்கே வரவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த மூன்று மாதம் அவங்க வராமல் அப்போ எங்கே சென்றார்கள் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இந்த வேளையில மூன்று மாசமாக அவர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட துக்க துப்பாக்கி சூடு சம்பந்தமாக அவர்கள் பல்வேறுபட்ட திட்டங்களை போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பிடிப்பட்ட அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பியூட்டி பார்லரில் ஒரு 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 மசாஜ் மசாஜ் சென்டரில் வந்து அவங்க வேலை செஞ்சாங்க அப்படி என்னும் சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நபரோடு வந்து அவங்க நீண்ட காலமாக தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நட்பு ரீதியானதை தாண்டி அவர்கள் நெருங்கிய தொடர்புகளில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் அந்த குறிப்பிட்ட நபர், அதாவது சுட்ட நபராக சொல்லப்படுகிற அந்த டில்சான் அப்படின்றவரை கொடுத்த அதே போலீசாரிடமே வந்து இந்த பெண்மணியை வந்து கொடுத்திருப்பதாகவும் விசாரணைகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருக்கிறது. இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் கொட்டாஞ்சேனை பகுதிகளில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் வந்து இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் வந்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிளில் வந்து இருவர் வந்து இந்த து இருவரில் ஒருவர் தான் வந்து இந்த துப்பாக்கி சூட்டை வந்து மேற்கொண்டதாகவும் அவரை வந்து குறிப்பிட்ட நபரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கைது செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதேவேளை இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. நீர்கொழும்பு பகுதியில் இருக்கின்ற ஒரு கடை வச்சிருக்கிற நபர் ஒருவரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுடுவதற்காக சென்றிருக்கிறார்கள். சுடுவதாக சென்றிருக்கின்ற பொழுது அங்கே வந்து அந்த துப்பாக்கி சூடு செய்வதற்கான துப்பாக்கி வந்து செயலிழந்த செயலிழந்த நிலையில வந்து அந்த துப்பாக்கி பிரயோகம் வந்து மேற்கொள்ள முடியாமல் போனதாகவும் இன்னொரு செய்திகள் வெளியா வெளியாக இருக்கின்றன. அதை விட இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்புல வந்து ஒரு குறிப்பிட்ட வீட்டில், அதாவது சவுதியோ கட்டாரில் இருந்து வந்தவர், அவர் வந்து வீட்டில் வந்து நிம்மதியாக இருந்தவர். அவர் தன்னுடைய எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஏற்கனவே இந்த கும்பல்களோடு தொடர்பட்ட நபர், ஆனால் மீண்டும் எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி இருந்த நபர், ஆனால் அவரை வீட்டிலிருந்து கூட்டிக் கொண்டு போய் கடற்கரைக்கு கொண்டு சென்று கடற்கரையில வைத்து சுட்டு அவரும் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கார். இதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகின்றன. இதுல வந்து எது உண்மை எது பொய் அப்படின்ற விஷயங்கள் இன்னும் தெரியவில்லை. ஆனால் இங்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருக்கின்ற இப்ப அந்த பாதாள உலக கோஷ்டியினை சேர்ந்தவர்களை வந்து துரத்தி துரத்தி சுடுகின்றார்கள். இதுக்கு பின்னணியில வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் ஆனாலும் அங்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கின்ற இந்த சாட்சியங்களாக இவர்கள் வந்து விடுவார்களோ அப்படின்ற ஒரு வகையில வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த துப்பாக்கி சூடுகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த சஞ்சீவ கொலை, அந்த கொலையினுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சஞ்சீவ கொலைக்கு பின்னால இருக்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவ அந்த சவுதியோ கட்டார்ல இருக்கின்ற ஒரு நபரனுடைய தந்தையாரை கொண்டு விட்டதாகவும் அதன் பழி தீர்க்கின்ற வகையில தான் இன்று அந்த சஞ்சீவ கொலை இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த கொலையை செஞ்சவர் வந்து சஞ்சீவா அப்படின்னு சொல்லப்படுறது. குறிப்பிட்ட நபருக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. கான்ட்ராக்ட் அடிப்படையில வந்து இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகுதி வந்து ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் பணத்துக்கு வந்து நாமம் தான் அப்படின்னு சொல்லியும் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் வந்து இப்ப வந்து இது இவர்களுடைய திட்டமிட்ட ஒரு செயலாகவும் இருக்கலாம். இப்படி காட்டி கொடுத்த விஷயம் என்ன சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு நாங்கள் கொடுக்க வேண்டும், அதனால வந்து அவரை காட்டி கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பணம் பண கொடுக்கல் செய்ய தேவையில்லை, அதனால தான் வந்து காட்டி கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. குறிப்பிட்ட செவ்வந்தி அப்படின்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அவர் தான் இந்த கொலைக்கு வந்து திட்டமிட திட்டமிட்டு கொடுத்ததாகவும் அந்த செவ்வந்தி அவர்கள் வந்து குறிப்பிட்ட நபரோடு வந்து நீண்ட காலமாக தொடர்புல இருந்ததாகவும் சொல்லப்படுறது. செவ்வந்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவ குறிப்பிட்ட நபரோடு நீர்கொழும்பு நோக்கி பயணமாகி கொண்டிருந்ததாக, நீர்கொழும்பு நோக்கி பயணமாகின்ற பொழுது இருவருமே வந்து நீர்கொழும்புல போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆடையகத்துல வந்து அவர்கள் போட்டிருந்த அந்த ஆடை அங்கிகளை கலட்டி எறிந்து விட்டு மீண்டும் க கடையில வந்து உடுப்பு வாங்கி போட்டுக்கொண்டு வேறொரு வாகனம் ஒன்றை மகிழுந்து மகிழுந்து இல்லை இன்னொரு வேன் ஒன்றை வந்து வாடகைக்கு எடுத்து அந்த வேன்ல வந்து இந்த குறிப்பிட்ட டில்சான் அவரை வந்து போக சொல்லியிருக்கிறாங்க. டில்சான் அவர்கள் வந்து பாத்தீங்க சொன்னா ஆஹ் போட்ட பிளானிங் எல்லா திட்டங்களுமே வந்து பாத்தீங்க சொன்னா தாறுமாறாக எல்லாமே குழம்பி விட்டது. இதனால வந்து அவர் வந்து யாழ்ப்பாணம் போவதற்காக முயற்சிகள் எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலேயும் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய தொடர்பு சம்பந்தமாக அல்லது வந்து யாராவது ஒருவர் இந்த கும்பலினுடைய நபர் ஒருவர் வந்து யாழ்ப்பாணம் இருக்கிறா இருக்கிறாரா இல்லையா என தெரியவில்லை. ஆனால் அவரை வந்து அங்கே செல்லுமாறும் தான் வந்து வேறு பகுதிக்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லியும் இருவரும் பிரிந்ததாகவும் சமூக வலைதளங்களில் வந்து செய்திகள் சொல்லப்படுகிறது. இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாதாள உலகத்துக்கு உலக கோஷ்டியினர் பின்னால இப்ப போலீசாரோ காவல்துறையினரோ யாரோ ஒருவருடைய ஆதரவுகள் இல்லாமல் இது வந்து நடக்க மாட்டாது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கா. என்னன்னு சொன்னா இந்த குற்ற செயல்கள் எல்லாமே வந்து இவர்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அரசாங்கத்தினுடைய பணிகளில் இருப்பவர்கள் அவர்களும் இணைந்துதான் செயற்படுகிறார்கள். இதுக்கு வந்து நாங்கள் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் முடிக்கிறது அல்லது இந்த பாதாள உலக கோஷ்டியை வந்து இலங்கையிலிருந்து இல்லாமல் பண்ணுவது, இந்த போதையை வந்து இலங்கையிலிருந்து இல்லாமல் பண்ணுவதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை. உடனடியாகவே வந்து இதனை வந்து நாங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் தான் இந்த விஷயங்கள் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இதனை ஒழிக்க வேணும், அதுக்கு தனக்கு கொஞ்சம் காலம் தேவை அப்படின்னு சொல்லியும் எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு வயசு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருபத்தைந்து வயதாக கொண்ட அந்த செவ்வந்தி குறிப்பிட்ட நபர் வந்து இருபத்தேழு வயசு. அவர் வந்து அவர் மேலே ஏற்கனவே ஏழு ஏழு எட்டு கொலை வழக்குகள் இருக்கிறது. அதனால வந்து இவர்கள் பிடிபட்டவர்கள் யாருமே வந்து நிரந்தரமாக குற்றமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி இங்கே யாருமே சொல்லவில்லை. குறிப்பிட்ட செவ்வந்தி அவர்களும் வந்து ஏற்கனவே போலீஸில் போயிட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போய் போலீஸில் வந்து அங்கே சைன் பண்ணணும். அவருக்கு மேலே ஏற்கனவே வழக்குகள் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட பெண்மணியும் வந்து ஐஸ் போதை போதை வஸ்துக்கு வந்து அடிமையானவர் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பரவலாக பேசப்படுகிறது. இப்போ இவருடைய கைது இடம்பெற்று இவர் வந்து கோட்டை போலீசாரிடம் வந்து கையளிக்கப்பட்டிருக்கார். இதுக்கப்புறம் வந்து பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட பெண்மணி வந்து இலங்கையிலிருந்து வேறொரு நாட்டுக்கு போய்விடுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலரிடம் சொன்னதாகவும் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில இந்த கைதானது இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடன் தொடர்பட்ட இன்னும் இருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ வந்து விசாரணைகள் பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லா இடமுமே வந்து முடக்கி விட்டிருக்க விட முடக்கிவிடப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம், இன்னும் வேறு வேறு கைதுகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ இலங்கையினுடைய பாதுகாப்பு அப்படின்றது வந்து நம்ம மிக கேள்விக்குறியாக இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. ஊடகத்துறையை பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் வந்து ஊடகங்கள் எதிர்வு கூறலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுக்கும் வந்து ஊடகங்களுடைய ஊடகங்கள் சொல்கின்ற விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்வார்களா அரசாங்கம், அதை வந்து ஏற்று அதுக்கேற்ற வகையில வந்து விசாரணைகளை நடத்துமா அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னால் ஊடகவியலாளர்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களாக அநேகமான ஊடகங்கள் இந்த விஷயத்துல வந்து குறிப்பிட்ட அந்த நபர்கள் டில்சானாக இருக்கலாம் அல்லது வந்து சம்பந்த யாராக இருந்தாலும் சரி, இவர்கள் பிடிபட்டவர்கள் எல்லாருமே வந்து குற்றவாளிகள் அப்படின்றதை வந்து தொடர்ச்சியாக எல்லா ஊடகங்களுமே வந்து முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த கொலையின் பின்னாடி இருக்கின்ற விஷயங்கள், இதுக்கு பின்னால் என்னென்ன நடந்தது, இவை எல்லாமே தெளிவாக ஒவ்வொரு ஊடகங்களும் ஆராய்ந்து ஆராய்ந்து அது சம்பந்தமான விஷயங்களை வந்து ஒவ்வொருவரிடமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பேட்டிகளாக எடுத்து வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. உண்மையில நிறைய ஆதாரபூர்வமான விஷயங்களை ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. இதுல வந்து போலீசாருக்கும் சிஐடியினருக்கும் அவர்களுடைய விசாரணைகளை நடத்துவதற்கேற்ற வகையில வந்து ஊடகங்களும் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்கலாம். இப்ப செவ்வந்தியும் கைதாகி இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட டில்சான் கைதாகி இருக்கின்றார். இவர்கள் இருவருக்கும் இடையில வந்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணைகள் இடையில வந்து இன்னும் இரண்டு மேலதிக நபர்களும் பிடிபட்டிருக்கின்றார்கள். காவல்துறையினர், இதனோடு உடன்பட்ட காவல்துறையினர் பிடிபட்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி அடுத்தடுத்த கட்டங்களாக என்ன நடக்கிறது, என்ன விசாரணைகளின் பின்னர் என்ன முடிவு வருகிறது அப்படின்னு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதுவரை இந்த செய்திகள் இப்ப கிடைத்த செய்திகள் தான். அதாவது வந்து செவ்வந்தி கைதாகிய விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.